Rcb அணி இரண்டாண்டு தடையானா மும்பை அணிக்காக கோலி ஆடுவாரா? ரோஹித்தையும் கோலியும் ஒரே ஜெர்சியில் நம்ம பார்க்க முடியுமா? இந்த டீம் கலையிறதுனால எந்தெந்த டீமுக்கெல்லாம் பெனிஃபிட் இருக்க போகுது? ஆர்சிபியோட நிலைமை என்ன? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு டைட்டிலை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு ஏதாச்சும் ஒரு விஷயங்களை வந்து சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு இப்போவே சொல்லிடுறேன். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் இது நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல போகிறேன். இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வந்து சொல்லாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்சிபி அணி வந்து பார்த்தீங்கன்னா டூ பில்லியன் டாலருக்கு வந்து விற்க போகிறாங்க, அந்த ஓனர்ஸ் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பரவிட்டு இருக்கு. இவங்க வாங்க போறாங்க, அம்பானி வாங்க போறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு ஆனந்த் அம்பானியெல்லாம் வாங்கிட்டார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி பேனரை போட்டு அவரை வந்து நிற்க வச்சிருக்காங்க. ரீசெண்டாக கூட தான் அவருக்கு வந்து மேரேஜ் கூட ஆயிருந்துச்சு. அப்படி இருக்கும்போது விற்க போறாங்க, இன்கேஸ் நடந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஒருவேளை வந்து பிசிசி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம இருக்காங்க. ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் ஹர்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பிசிசி கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றது. ஏன்னா ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணதுக்கே வந்து தடை பண்றாங்க. இரண்டு ஆண்டுகள் வந்து இந்த ராஜஸ்தான் சிஎஸ்கே அணிகள் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ண தப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இது மேனேஜ்மெண்ட் சைடும் தப்புகள் இருக்கு, எல்லார் சைடும் வந்து தப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஆராய்ச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இரண்டு ஆண்டுகள் சப்போஸ் வந்து தடையாகுது, இந்த பிரான்சைஸ் வந்து வேற யார்ட்டையும் போகுது அப்படின்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எல்எஸ்டி அப்படின்ற ஒரு டீமை வந்து சஞ்சய் கோயங்கா வாங்கினாரு. ஒரு அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு தடை அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து ரன் பண்ண முடியாது. அந்த பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா அப்படியே பதினோரு பிளேயரும் வந்து அதே டீமில் வந்து இன்னொரு டீமாக வந்து ரன்னும் ஆக முடியாது. அப்படி இருக்கும்போது சஃபில் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து விடுவாங்க. இது என்ன ரூல் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சப்போஸ் தடை ஆச்சுன்னா சொல்கிறேன், என்ன ரூல் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை வந்து இல்லைங்க நீங்கள் பதினோரு பேர்த்தோட இன்னொரு டீம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இல்லைங்க நீங்கள் வந்து அப்படி பண்ண முடியாது, சஃபில் பண்ணி தான் போகணும். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு டீம் தடையானப்ப அப்படியே களைச்சு போட்டு தான் பார்த்தீங்கன்னா எல்லா டீம்லேயும் வந்து விளையாண்டாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து சஃபில் பண்ணி போட்டாங்க அப்படின்னா ஆக்ஷனுக்கு டைரெக்டாக பார்த்தீங்கன்னா மினி ஆக்ஷனுக்கு இவங்க எல்லாருமே களம் இறங்குனாங்க அப்படின்னா கோலி அவர்கள் வந்து ஏலத்தில் வந்தார் அப்படின்னா பத்து டீம் வந்து போட்டி போடுவாங்க. அந்த டீமுக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வேல்யூ அடிஷன் ஆகும். கோலி இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு எல்எஸ்டிக்கோ மும்பைக்கோ சிஎஸ்கேக்கோ இப்போ கோலி ஆடுறாரு அப்படின்னா அந்த ஜெர்சியில் அவரை பார்க்கறதுக்காகவே எப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு நப்பாசை தாங்க. அதாவது நம்மளுக்கு பிடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோஹித்தா இருக்கட்டும், தோனியா இருக்கட்டும், கோலியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஐபிஎல்ல வந்து ஒரே டீம்ல பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நான் ஒரு கற்பனை பண்ணி பார்த்தேன். சப்போஸ் இது நடக்குது அப்படின்னா உண்மையிலே வந்து சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வேற ஒரு டீம் வாங்குற அந்த பதினோரு பிளேயர் வந்து கலைச்சு போடுறாங்க அப்படின்னா இப்போ மும்பையில் வந்து ரோஹித்தும் கோலியும் வந்து ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும், பார்க்கவே வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்திய அணியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒன் டவுன் இறங்குவார், ஒரு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்குவார், பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் வந்து செம்ம அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரே ஃப்ரான்ச்சைஸில் ரெண்டு பேரும் பார்க்கும்போது உண்மையிலேயே வேற லெவலாக தான் இருக்கும். இன்கேஸ் நடக்குது அப்படின்னா எந்தெந்த டீமுக்கெல்லாம் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சென்னை அணி பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் பிளேயர்ஸ் இல்லாமல் தடுமாறுறாங்க. சஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மிடில் ஆர்டர் எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டாங்க. ஒரு ஹிட்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. டிம் டேவிட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் வந்து அவங்க எடுக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவுலிங் வந்து ஏகேவும் கலீல் அவர்களும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறாங்க. ஒரு ஹெய்சல்வுட் மாதிரி ஒரு பிளேயர் வேணும், ஒரு எஸ்தயால் மாதிரி ஒரு பிளேயர் வேணும்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி அணியை பொறுத்தவரைக்கும் ஸ்டார்க் இருக்காரு, இன்னொரு ஒரு ஹெய்சல்வுட் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதெல்லாம் குறை இருக்குது, இவங்க தான் என் சூப்பரான பிளேயிங் லெவனை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீம்லையும் ஒவ்வொருத்தரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லும். ஏன்னா இந்த பதினோரு பேர்த்தையும் வந்து அப்படியே ஆக்ஷனில் விட்டாங்க அப்படின்னா எல்லார்ட்டையும் வந்து கம்மி அமௌண்ட்டு தான் இருக்கும். ஒரே அந்த புதுசாக ஒரு டீம் வராங்கல்ல, அவங்கள்ட்ட மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கோடி இருக்குது. மற்ற எல்லா டீம்டையும் இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், சென்னை அணியை பொறுத்தளவு அவங்கள்ட்ட தான் இருக்கிறதே பர்ஸில் வந்து அதிக அமௌண்ட் இருக்கும். அஸ்வினை ட்ராப் பண்ணிட்டு டெவன் கான்வே, தீபக் ஹூடா, இந்த மாதிரி நிறைய பேர்த்த ட்ராப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜேமி ஓவர்டன், இந்த மாதிரி நிறைய பேர்த்த ட்ராப் பண்ணும்போது அவங்க பர்ஸில் வந்து சாலிடாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கோடி கண்டிப்பாகவே இருக்கும். மற்ற எந்த டீம்லேயும் அவங்கள இருக்கவே இருக்காது. இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், Rcb ஒருவேளை வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு நான் ப்ரெடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நெக்ஸ்ட் சீசன் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மினி ஆக்ஷனுக்கு அவங்க தேவையே கிடையாது, அவங்க பாட்டுக்கு எல்லா பிளேயரையும் வச்சுக்கிட்டு ஜாலியாக உட்காந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்களுக்கே இப்படி ஒரு நிலைமை வருமா அப்படின்னு தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைமை இருக்கும்போது அப்படி இருக்கும்போது கண்டிப்பாகவே வந்து அவங்கள்ட்ட மட்டும் தான் ஒரு முப்பது கோடி இருக்கும். மற்ற எல்லா டீம்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ மும்பை அணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தீபக் சஹார் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் தான் ஒரு பத்து கோடி இது பண்ணுறாரு. ஒரு ஸ்டார் பவுலர் இன்னொரு வேணும், இல்லை ஒரு மிடில் ஆர்டர் வந்து ஓரளவு நல்லா இருக்கு, ஓப்பனிங் வந்து ஒரு ஜானி பேர்ஸ்டோ வந்து திரும்பி ரீட்டைன் பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு நோக்கில் தான் இருப்பாங்க. அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வில் ஜாக்ஸாக இருக்கட்டும் யாராச்சும் தியாகம் பண்ணணும். அப்படி இருந்தாலுமே அவங்கள்ட்ட ஒரு பத்து பதினஞ்சு கோடிக்கு மேலே கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் மேபி வந்து இதை நடக்குது அப்படின்னா அவங்க ரீட்டைன் பண்ணிக்கிட்டு ஒரு நாலஞ்சு பிளேயரை நீங்கள் வச்சுக்கோங்க, மிச்ச பிளேயர்லாம் விடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாகவே அந்த இடத்துல வந்து அவங்க யாரெல்லாம் வச்சுப்பாங்க கேட்டிங்கன்னா ரஜத் படிதார், அப்சல்யூட்லி கோலி, ஹெய்சல்வுட்டு, அப்புறமேட்டு ஜித்தேஷ் சர்மா, ஒரு நாலஞ்சு பேரை மட்டும் வச்சுப்பாங்க. மிச்ச காசு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஆக்ஷன் பர்ஸ்லாம் இருக்கும். அதில் கண்டிப்பாகவே அந்த பிளேயர்ஸ் எல்லாமே போனாலுமே கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுக்கிறதுக்காக தான் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கேமரூன் கிரீனாக இருக்கட்டும், பென் ஸ்டோக்காக இருக்கட்டும், அப்புறமேட்டு மட்டும் மேரிஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நிறைய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்ஷனுக்கு வரதா வந்து இருக்குது. அதனால அவங்க எல்லாருமே வந்து இவங்க ஆக்ஷனில் எடுக்க தான் பார்ப்பாங்க. ஒரு சில சைட்ஸ்லலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் தான் ஓரளவு, இதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த நியூஸ் எல்லாம் வெளியே வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில இல்லை அந்த டீமே வந்து சொல்கிறாங்க.
இது அவங்க சேல் பண்ணுற மாதிரி இல்லை, இது வெயிட் பண்ணுறாங்க, இந்த இது எதை நோக்கி போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட நான் வந்து விட்டுறேன், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு, இப்படி நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன மாதிரி விஷயங்களை வந்து எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்போஸ் ஒருவேளை இந்த மாதிரி ந வந்து வெளியில் விடுறாங்க அப்படின்னா கோலி அவர்களாக இருக்கட்டும் மற்ற எல்லாரும் எந்த டீமுக்காக எந்த ஃப்ரான்ச்சைஸ்க்காக விளையாண்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.